sridhar vembu - சாதனை வாழ்க்கை. ஆசிரியர் GS Sivakumar. உங்களுக்காக வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. வழங்குவது அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். உலக அளவில் கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தில் புகழ்பெற்றவர்கள் என்றவுடன் நம் நினைவுக்கு வருபவர்கள் ஸ்டீவ் ஜாப்ஸ், பில் கேட்ஸ் போன்றவர்கள். இந்த வரிசையில் ஓர் இந்தியர், அதுவும் தமிழர் ஒருவரும் இருக்கிறார். ஆச்சரியமாக உள்ளதா? அவர்தான் ஸ்ரீதர் வேம்பு. காவேரிக்கரையிலிருந்து கலிஃபோர்னியா வரை சென்று கலக்கிவிட்டு இன்று தாமிரபரணிக் கரையில் இருந்து அலுவலக ரீதியாக இயங்கி வருகிறார். தகவல் தொழில்நுட்பத் துறையில் உலக அளவில் புகழ்பெற்ற zoho corporation எனும் நிறுவனத்தை உருவாக்கியவர் இவரே. தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் எளிமையான விவசாய குடும்பத்தில் பிறந்து உலகமே வியக்கும் அளவுக்கு உயர்ந்த ஸ்ரீதர் வேம்புவின் வாழ்க்கை பயணம் சாதாரணமானதல்ல. இந்த நிலைக்கு அவர் வந்ததற்கு பின்னால் உள்ள அவரது உழைப்பும் தியாகமும் பலர் அறியாதது. இந்த புத்தகம் அவரது வாழ்க்கையின் ஊடாகச் சென்று அவரது பயணத்தை பதிவு செய்கிறது. ஸ்ரீதர் வேம்புவின் கனவு, அதை நிறைவேற்றுவதில் ஏற்பட்ட இடர்கள், சந்தித்த சவால்கள், அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் உருவான சிக்கல்கள், தகவல் தொழில்நுட்பத் துறையில் அவர் ஏற்படுத்திய மாற்றங்கள், தமிழ்நாட்டின் கிராமங்களில் அவர் உருவாக்கிய தொழில்நுட்ப புரட்சி, இந்தியாவின் குறிப்பிடத்தக்க பணக்காரர்களில் ஒருவராக இருந்தும் இன்று ஒரு கிராமத்தில் எளிமையான வாழ்க்கை வாழ்வதின் பின்னணி என ஸ்ரீதர் வேம்புவின் வாழ்வில் நடந்த பல முக்கிய நிகழ்வுகளை இந்த புத்தகம் பதிவு செய்கிறது. ஸ்ரீதர் வேம்பு வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாகவும், தொழில்நுட்பத் துறையில் சாதிக்க வேண்டுவோருக்கு வழிகாட்டியாகவும், எதிர்கால சந்ததியினருக்கு பாடமாகவும் அமையும். வாருங்கள், புத்தகத்தை வாசிக்க கேட்போம். இந்த புத்தகத்தின் ஒலிவடிவத்தை தயாரித்து வழங்கியோர் அராலிட்டி மற்றும் itsdiff enterainment. அத்தியாயம் 1. கல் வாசனை. எனது பெற்றோரே பணிவிற்கும் மனநிறைவிற்கும் எனது வாழும் உதாரணங்கள். ஸ்ரீதர் வேம்பு. நாம் நமது பூர்வீக கிராமத்தை பற்றி பேசும்போதெல்லாம் எங்களது கிராமத்து மண் வாசனையை மறக்க முடியாது என்போம். ஆனால் கல் வாசனையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், கல்லுக்கும் வாசனை உண்டு. நாம் இப்போது சென்ற நூற்றாண்டின் பிற்பகுதிக்குச் செல்கிறோம். கல்லணையை ஒட்டிய ஒழுகுசேரி என்ற கிராமம் அது. அதில் வாழும் ஓர் எளிய குடும்பத்தில் பெற்றோரும் அவர்களுடைய 5 குழந்தைகளுமாக 7 பேர் கொண்ட இனிய குடும்பம். விவசாயத்தை நம்பியிருந்த குடும்பம் அது.
புகழ்பெற்ற மிருதங்க வித்வான் உமையாள்புரம் சிவராமனுடைய ஒன்றுவிட்ட சகோதரி இந்த குடும்பத்தின் தலைவி. குடும்பத் தலைவர் வேம்புவின் சொந்த ஊர் சிதம்பரநாதபுரம். 30 கிலோமீட்டர் காவேரியுடன் சென்றால் அதன் கிளை நதியான கொள்ளிடத்துக்கு அருகில் இருக்கும் ஊர். வேம்பு விவசாய பின்னணியில் இருந்து முதன் முதலாக உத்தியோக மாற்றத்துக்கு தயாராகிக் கொண்டிருந்தார். அந்த காலத்தில் ஒரு டிகிரி வாங்குவது என்பதே பெரிய விஷயம். படிப்பை முடித்துவிட்டு முதன் முதலாக சொந்த கிராமத்தை விட்டு நாகப்பட்டினத்துக்கு வருகிறார் வேம்பு. அவர் டைப்பிங், ஷார்ட் ஹேண்ட் என்று அன்று மிக தேவையாக இருந்த பயிற்சிகளில் தேறியிருந்தார். எனவே நீதிமன்றத்தில் உத்தியோகம் கிடைத்தது. மனைவி குழந்தைகளை அழைத்து கொண்டு முதன் முதலாக பட்டின பிரவேசம், அதாவது நாகப்பட்டின பிரவேசம் செய்கிறார். குழந்தைகளுக்கு பொதுவாக வேறு புதிய ஊருக்குச் செல்வது என்றால் ஒரு வேடிக்கை வினோதமாகத்தான் இருக்கும். ஆனால் மூத்தவன் வித்தியாசமானவன். தனது கிராமத்தைத்தான் அவனுக்கு பிடித்திருந்தது. அவனை கவர்ந்தது அதன் இயற்கை வளமா, பிரவாகித்து ஓடும் காவிரியின் கம்பீரமா, அதன் இரு கரைகளிலும் செழித்து அடர்ந்து வளர்ந்து பசுமையை பறைசாற்றிக் கொண்டிருக்கும் மரங்களா? நாட்டு மக்களின் பசிப்பிணிக்கு மருந்தாக தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என்று போற்றப்படும் அளவுக்கு உயர்ந்து வளர்ந்து முற்றி கதிர்பரப்பிக் கொண்டிருக்கும் நெற்பயிர்கள் நிறைந்த வயற்பரப்புகளா? பண்டைய தமிழ் நாகரிகத்தை உலகே வியந்து பார்க்கும் அளவிற்கு அங்கே கட்டப்பட்டிருக்கும் கற்றளிகளால் ஆன சிற்ப வேலைப்பாடுகள் மிக்க மாபெரும் கோவில்களா? அல்லது தெருவுக்கு தெரு அரச மரத்தின் கீழ் அமர்ந்து கொண்டு பிள்ளைகளுக்கு சிதறு தேங்காய் கொடுத்து கொண்டிருக்கும் பிள்ளையார் கோவில்களா? இவை எல்லாவற்றுக்கும் மேலாக சிறுவர்களும் சிறுமியர்களும் களங்கமின்றி ஒன்றாக தெருவில் விளையாடிக் கொண்டிருக்கும் ஆனந்தமா? இவையெல்லாம் கிராமத்து சிறார்களுக்கே, அதுவும் சோழநாடு சோறுடைத்து என்று நாடே புகழும் தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த குழந்தைகளுக்கே உரியது. எப்பொழுதெல்லாம் பெற்றோர்கள் சென்னைக்கு ஏதாவது விசேஷங்களுக்கு வருவார்களோ அப்பொழுதெல்லாம் குழந்தைகளை அழைத்து கொண்டு வருவார்கள். அச்சமயங்களில் எல்லாம் வரமாட்டேன் என்று அடம்பிடிப்பான் அவர்களின் மூத்த மைந்தன். எல்லோரும் புறப்படும் போது அவனை மட்டும் எப்படி தனியாக விட்டுவிட்டு வர முடியும்? குண்டுக்கட்டாக பிடித்து ட்ரெயினில் ஏற்றி அழைத்து வந்து விடுவார்கள் பெற்றோர்கள். வந்ததில் இருந்தே பையன் நாள்களை கணக்கு பண்ண ஆரம்பித்து விடுவான், என்றைக்கு கிராமத்துக்கு திரும்பி போக வேண்டும் என்று. அது மட்டுமல்ல, கிராமத்திலிருந்து வரும்போதே ஒரு சிறு கல்லை எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு வந்து விடுவான். தினம் காலையில் எழுந்தவுடன் அந்த கல்லை எடுத்து பார்த்துக் கொள்ளுவான்.
அந்தச் சிறிய கல் அவனுக்கு தன் கிராமத்தை கண்களுக்கு முன்னால் விரிக்க, தனது மனக்கண்ணில் தன் சொந்த கிராமத்தைக் கண்டு ஆறுதல் பெறுவான் அந்த கிராமத்துப் பயிராய் வளர்ந்த சிறுவன். ஆம், அந்த சிறு கல், அதன் வடிவம், மணம் ஆகியவை அவனுக்கு தனது கிராமத்துச் சொர்க்கத்தை நினைவூட்டி மகிழ்வித்தது. அந்த சிறுவன்தான் இன்று நாடே, ஏன் உலகமே வியந்து போற்றும் புகழ்பெற்ற zoho நிறுவனத்தின் தலைவராக இருக்கும் sridhar vembu. தனது சிறு வயது முதலே தனது கிராமத்தை உயிராக நேசித்த ஸ்ரீதர், சிலிகான் வேலி என்று உலகத்தின் சாஃப்ட்வேர் நிறுவனங்களின் தலைநகரமாக இருக்கும் சொர்க்க பூமியை விட்டு வெளிவந்தார். தான் உண்மையான சொர்க்கமாக நினைக்கும் ஒரு குக்கிராமத்தில், தென்காசி மாவட்டத்தில் கடையத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் இயற்கை தனது அழகையும் வளத்தையும் கொட்டி அளந்து கொண்டிருக்கும் கோவிந்தபேரி என்ற குக்கிராமத்தில் தனது பில்லியன் டாலர் நிறுவனத்தின் தலைமையகத்தை அமைத்துக் கொண்டு நிறுவனத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு வருகிறார். இப்போது புரிந்ததா கல்லுக்கும் மனம் உண்டு என்று நான் தொடங்கியதின் மகத்துவம்? அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.